அல்லாஹ்வுக்கு ஒரு இலக்கணம் இருக்கிறது. இப்ப யாராவது ஒருத்தர் வர்றாரு, நான் கடவுள் சொன்னா ஏத்துப்பீங்களா? உலகத்துல அதை புரிஞ்சிக்காம தாங்க இவ்வளவு மக்கள் வழிகெட்டு போயிருக்கிறாங்க. அல்லாஹ்வை எப்படி புரிய வேண்டும், அல்லாஹ்வை எப்படி அறிய வேண்டும், அல்லாஹ்வுடைய இலக்கணம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொண்டால் உலகத்திலே எவ்வளவு எல்லா ஷைத்தான்களும் சேர்ந்து நமக்கு வழிகெடுத்தாலும் நம்ம வழிகெடுக்க முடியாது. அப்படி எது என்று சொன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, சூர இக்லாஸிலே சூர இக்லாஸ் என்ற அத்தியாயத்திலே 1-4 வசனம் வரை, குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் கூறுகிறான், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ் ஒருவன். இது பாருங்க, இந்த விஷயத்தை குர்ஆன்ல மட்டும் சொல்லல, இந்து வேதங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்து வேதங்கள் என்ன? சந்தோகியா உபனிஷதம், சந்தோகியா உபனிஷதம் அத்தியாயம் 6 பகுதி 2 வசனம் 1, ஈஸ்வர் ஒருவரே. குர்ஆன் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ அதே போன்று இந்து வேதத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது, கடவுள் என்பது ஒருவன் தான். அதே போல் அன்பானவர்களே, அல்லாஹ் உஸ்ஸமத், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், அல்லாஹ் தேவைகள் அற்றவன். இது குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அதே போன்று தான் பகவத்கீதையிலே அத்தியாயம் 10 வசனம் 3 அதுவும் சொல்லப்படுகின்றது, அல்லாஹ்வுக்கு கடவுளுக்கு எந்த தேவையும் கிடையாது. தேவை என்று எவன் சொல்கின்றானோ அவன் கடவுள் கிடையாது. சொல்லப்படுகிறது பகவத்கீதை சொல்லப்பட்டிருக்கிறது. சகோதரர்கள், அதே போன்று தான் அல்லாஹ் குர்ஆன்ல மேலும் சொல்கிறான், லம் யலித் வலம் யூலத், அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை. இது குர்ஆன்ல சொன்ன வாசகம். அதே போல இஸ்வேதர் உபனிஷதம் அத்தியாயம் 6 வசனம் 9 அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, இறைவனுக்கு தாயும் கிடையாது, தந்தையும் கிடையாது, மனைவியும் கிடையாது, மக்களும் கிடையாது, உற்றார் உறவினரும் கிடையாது. எப்படி குர்ஆன்ல சொல்லப்படுகிற வாசகம் இருக்கிற சகோதரர்களே, அதே போன்றுதான் அந்த வேதத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இலக்கணத்தை யார் சரியாக முறையாக புரிந்து கொள்கின்றார்களோ அவர்கள் தான் அல்லாஹ் உண்மையாக ஏற்றுக்கொள்வார்கள். அதே போல் அன்பானவர்களை மேலும் பாருங்க, வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், குர்ஆன் சொல்ல வாசகம் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக யாரும் கிடையாது. குர்ஆன்ல சொன்ன வாசகம். அதே போல பாருங்க, மற்ற வேதங்களிலே இஸ்வேதா இஸ்வேதர் உபனிஷதம் அத்தியாயம் 4 வசனம் 19, அதே போல யஜூர் வேதம் அத்தியாயம் 32 வசனம் 3, அதிலும் சொல்லப்படுகின்றது, அந்த கடவுளுக்கு உருவம் கிடையாது, அந்த கடவுளுக்கு சிலை கிடையாது, அந்த கடவுளுக்கு நேல் படங்கள் கிடையாது, அந்த கடவுளுக்கு சிற்பங்கள் கிடையாது. யாருங்க? குர்ஆன் மட்டும் சொல்லல, யஜூர் வேதத்தில் சொல்லப்படுகிறது, இந்து வேதங்களில் சொல்லப்படுகின்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் இந்த விஷயங்கள் சகோதரர்கள் பைபிளும் சொல்லப்படுகிறது.
சமண வேதத்தில் சொல்லப்படுகிறது. இது போன்ற எந்த வேதங்களை எடுத்துக்கொள்ளாலும் அல்லாஹ் ஒருவன் தான், அவன் தேவைகள் அற்றவன், அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை, அவனுக்கு நிகராக யாரும் கிடையாது என்று குர்ஆன் மட்டும் சொல்லல, மற்ற வேதங்களும் சொல்லுகிற சகோதரர்களே, அல்லாஹ் ஒருவன் தான் என்று, கடவுள் ஒருவன் தான் என்று. ஆனால் அவர்கள் சம்பாதிக்க வேண்டும், மக்களை வழிகெடுப்பதற்காக தான் பல கடவுளை ஏற்படுத்திக் கொண்டார்கள், பல சிற்பங்களை வைத்துக் கொண்டார்கள், பல உருவங்களை ஆக்கி கொண்டார்கள். இந்த விஷயத்திலே முஸ்லிம் சகோதரர்கள் அல்லாஹ் காப்பாற்றி விட்டார். எனவே அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய இலக்கணம் எது என்று சொன்னால் இந்த நான்கு விஷயம். இந்த நான்கு விஷயம், இந்த நான்கு விஷயம் என்ன? அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ் ஒரே ஒருத்தன், அல்லாஹ் சமத், அல்லாஹ் தேவைகளற்றவன் இரண்டாவது. மூன்றாவது என்ன? அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை. நான்காவது என்ன? அவனுக்கு நிகராக யாரும் கிடையாது. இந்த இலக்கணத்தை யார் புரிந்து கொண்டார்களோ அதுதான் அல்லாஹ்வுடைய இலக்கணம்.